Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
சேற்றிலிருந்து எடுத்து வணங்கப்பட்ட சேமாத்தம்மன்.
ஆற்று வழியாக அந்த சிலையானது அடிச்சுட்டு வந்து ஒரு விவசாயம் பண்ணுற ஒரு கழனியில் இருந்திருக்கு. ஏர் விடும்போது அந்த ஏரில் அந்த சிலை பட்டு சொந்த இடத்துலையே அவர் வந்து வச்சு பூஜை பண்ணார். சேத்தம்மன்னு ஒரு பேர் வச்சு பெரியவங்க கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
நாக வடிவங்களுக்குள் வணங்கப்படும் கடவுள் உருவங்கள். சுயம்பு புற்று கோவிலில் அம்மனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் நாகம்.
நான் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு போகல. அதுக்கப்புறம் நான் கருவறையை வந்து ஓப்பன் பண்ணும்போதும் அம்பாள் வந்து சர்ப வடிவத்தில் வந்து உள்ளே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நான் வந்து உள்ளே போகல. அம்மா நான் அபிஷேகம் பண்ணுறேன்னு சொன்னோடனே தான் கர்ப்ப கிரகத்தை விட்டு வெளியே சென்றாங்க.
பூமியில் புதைந்து வெளியே வந்த சிலைகள் பற்றிய ஆச்சரிய பின்னணிகள்.
Marmam.
சென்னை பெரம்பூரில் சேமாத்தம்மன் என்ற பெயரில் அம்மன் கோவில் ஒன்று வழிபடப்பட்டு வருகிறது. இந்த அம்மன் கோவில் அமைந்திருக்கும் இடத்தை ஒட்டி சேமாத்தம்மன் காலனி என்கிற பெயரில் ஒரு ஊரே உருவாகி இருக்கிறது. இந்த அம்மன் உருவானதன் பின்னணி பற்றியும் இந்த கோவில் பற்றி இவர்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கைகள் பற்றியும் கிடைத்த தகவல்கள் ஆச்சரியப்படுத்துகின்றன. சேமாத்தம்மன் என்கிற இந்த அம்மனின் பெயர் ஆரம்பத்தில் சேத்தம்மன் என்றுதான் இருந்திருக்கிறது. அது என்ன சேத்தம்மன் என்று நான் கேட்டபோது சேற்றிலிருந்து கிடைத்த அம்மன் என்று காரணம் சொன்னார்கள். அந்த சேற்றுக்குள் அம்மன் சிலை வந்தது எப்படி என்பதுதான் இந்த ஆலயம் உருவான கதை. பெரு வெள்ளம் போன்ற ஒரு இயற்கை பேரிடர் ஏற்பட்ட போது அம்மன் சிலை வயல்வெளியாக இருந்த இந்த பகுதிக்கு வந்து புதைந்து போனதாகவும், விவசாயம் செய்வதற்காக ஏர் உழுதபோது அம்மன் சிலை வெளிப்பட்டதாகவும் கூறுகிறார்கள்.
என் முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் இது ஒரு விவசாய லேண்டாகவும் பக்கத்தில் ஆறுகள் ஓடியதாகவும் ஏரிகள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த அந்த காலத்தில் வெள்ளம் இன்றைக்கி வந்த சுனாமி மாதிரியோ இன்றைக்கி வந்த பிக்ஜாம் புயல் மாதிரியே வந்த அந்த காலத்தில் ஒரு சிலையானது அடிச்சிட்டு வந்திருக்கு. ஆற்று வழியாக அந்த சிலையானது அடிச்சிட்டு வந்து ஒரு விவசாயம் பண்ணுற ஒரு கழனியில் இருந்திருக்கு. அவர் விவசாயம் பண்ணுற ஒரு ஏறு விழும்போது அவர் ஏறு விழும்போது அந்த ஏரில் அந்த சிலை பட்டு அந்த சிலையானது அவர் வந்து சொந்த இடத்துலையே அவர் வந்து வச்சு பூஜை பண்ணார். இதுதான் ஆரம்ப கால. அப்போது அந்த அம்மாவுக்கு சேத்தம்மன்னு ஒரு பேர் வச்சு அந்த காலத்தில் அந்த பெரியவங்க கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
இங்கு ஆண்டுதோறும் நடக்கும் திருவிழாவும் பிரசித்தி பெற்றதாக பேசப்படுகிறது. ஆரம்ப காலகட்டங்களில் இந்த அம்மன் வீதி உலா ஒரு மாதம் வரைக்கும் நடக்கும் என்பதாகவும், இந்த அம்மன் கோவிலின் எல்லை பாரிஸ் கார்னர் பகுதி வரை இருந்ததாகவும் சொல்கிறார்கள். தற்போது இரண்டு நாட்கள் அம்மன் வீதி உலா நிகழ்வு நடக்கிறது என்பதாகவும் கூறுகிறார்கள்.
வருஷா வருஷம் இவங்களுக்கு வந்து நாங்கள் திருவிழா எடுப்போம். அந்த திருவிழா வந்து புரட்டாசி மாதம் தான், நவராத்திரி கோழு தான் இங்கே நடக்கும். எப்பவுமே ஆடி மாதம் அம்மனுக்கு எல்லா இடத்துலையும் ஆடி மாதம் தான் திருவிழா நடக்கும். ஆனால் இந்த அம்மனுக்கு வந்து புரட்டாசி மாதம் அந்த ஒம்பது நாள் கொலு வச்சு ஒம்பதாவது நாள் புறப்பாடு, சாமியினுடைய புறப்பாடு இருக்கும். இந்த சாமி புறப்பாடு அந்த காலத்தில் வந்து ஒம்பது பத்து நாள் சுற்றிட்டு வந்திருக்கு. எல்லைக்கு எல்லை அம்மனா போய் ஒவ்வொரு ஊர்லேயும் தங்கி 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 வந்திருக்காங்க இந்த அம்மா. அதே மாதிரி இப்போ அந்த காலகட்டத்தில் அது சுருங்கி ரெண்டு நாள் திருவிழாவாக இப்போ நடத்துகிறோம். ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் சுற்றிட்டு வந்து ஒரு நைட்டு அங்கே தங்கிட்டு மறுநாள் வருவாங்க. மறுநாள் நைட்டு தான் வந்து நாங்கள் இங்கே சாமி வந்து சேரோம். அந்த சாமி வரும்போது எப்போ சாமி திருவிழா இருந்தாலும் மழை இல்லாமல் இருக்காது. அம்மன் வந்து எப்பவுமே மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் போவாங்க.
சேற்றிலிருந்து கிடைத்த சிலை சிறியதாக இருந்த நிலையில் தற்போது பெரிய சிலை வைக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆலயத்தின் பெயராலேயே அருகில் இருக்கும் ஊர் உருவாக்கப்பட்டிருக்கும் நிலையில் அந்த கிராமத்தில் இருக்கும் மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த கோவிலின் திருவிழாவை நடத்துகிறார்கள் என்றும், பக்கத்தில் இருக்கும் கிராமங்களை சேர்ந்த மக்களும் இந்த விழாவில் இணைந்து கொள்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டது.
அருள்மிகு சேமத்தம்மன் திருக்கோயில்னு உருவானதுக்கப்புறம் இந்த காலனியே வந்து சேமத்தம்மன் அருள்மிகு சேமத்தம்மன் காலனின்னு ஒரு காலனியே உருவாகிருக்கு. இந்த கோயில் இடத்துல வந்து பக்கத்தில் இருக்கிற இடத்தின் பேர், ஏரியானுடைய பேர் வந்து அருள்மிகு சேமத்தம்மன் திருக்கோயிலினுடைய சொந்தமான இடத்துல அருள்மிகு சேமத்தம்மன் காலனின்னு ஒரு காலனியே உருவாகிருக்கு. இந்த காலனியில் இருக்கிறவங்க தான் அந்த திருவிழா நேரத்தில் அவங்கவுங்க வீதம் போட்டு இந்த திருவிழாவை ஒற்றுமையாக நடத்துவாங்க. அதே மாதிரி சேமத்தம்மன் காலனி, ஏகாங்கிபுரம், ஆதிசேஷ நகர், வாழமா நகர், ஏ இது மங்களபுரம், இப்படி எல்லா இடத்துல இருக்கிற ஜனங்களும் ஒன்று கூடி இந்த திருவிழாவை நடத்தும்.
இந்த கோவில் தற்போது பலருக்கும் குலதெய்வமாக இருந்து வருகிறது. பல தலைமுறைகளாக இந்த அம்மனை வழிபட்டு வருபவர்களும் ஒரு நாள் கூட தவறாமல் இங்கு வந்து வழிபடுபவர்களும் இருக்கிறார்கள்.
மேக்ஸிமம் எல்லாருக்கும் குலதெய்வமாக இருக்கிற கோயில் வந்து சேமத்தம்மன் திருக்கோயில். எனக்கு ரொம்ப வேண்டினா நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்தேன். அப்புறமா ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம்னா அந்த கம்பெனிலேருந்து வேலை போயிடுச்சு. வேலை போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக வீட்டில் இருந்தேன். அந்த ஒரு வருஷம் காலகட்டத்தில் போய் பார்த்தோம்னா திடீர்னு ஒரு டூ வீலர் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. எனக்கு கால் உடஞ்சி கிட்டத்தட்ட அதில் ஒரு ஆறு மாதம் வீட்டில் இருந்து ஒரு வருமானத்துக்கான இதே இல்லை. விடாமல் நான் சேமத்தம்மனை வேண்டி வேண்டி பார்த்தா இப்போ நான் ஒரு டூ வீலர் கடை வச்சுருக்கேன். என்கிட்ட ஒரு ஆறு பசங்க வேலை செய்கிறானுங்க.
இங்கு வந்து வழிபட்டால் எந்த பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்று சொல்கிறார்கள். உடல் நல பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் போன்றவை சரியானதாக இங்கு வந்த பக்தர்கள் பலரும் நம்மிடம் நெகிழ்ச்சியோடு பேசினார்கள்.
ஓலை குடிசையிலேருந்து இருந்தோம் சார். நாங்கள் இருந்து அம்மாவோட சக்தியால் தினந்தோறுமாக அம்மாவை நினச்சி குலதெய்வத்தை நாங்கள் அந்த அம்மா கொடுத்த அருளால் இன்றைக்கி ஓலை எழுதி சீட்டு வீடு கட்டி நல்லா இருக்கிறோம் ஐயா.
அவங்க நல்லா காட்சி கொடுப்பாங்க. ஜனத்துங்களுக்கு நல்ல ஒரு இது கேட்ட வரத்தை இல்லைன்னு சொல்லாது, அள்ளி கொடுப்பாங்க. அவ்வளோதான் எங்கள் அம்மா. எனக்கு நான் கேட்டது எங்கள் பையன் பிறக்கணும்னு வேண்டினேன். அவங்க பையன் கொடுத்தாங்க. பையனாக தான் பிறந்தான். முதல்ல பொண்ணு பிறந்துச்சு. நல்லா தான் இருக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க பசங்கள்லாம்.
எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. ஒரு ஏழு வருஷம் குழந்தை இல்லை. ஏழு வருஷம் குழந்தை இல்லை. நான் நீங்கள் வளர்த்த நீங்கள் படைச்சி நீங்கள் வளர்த்துறீங்க, என்னை வந்து இப்படி படுத்துறீங்களேன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட அழுதேன். இப்போது எங்கள் பொண்ணுக்கும் இப்போது ஒரு இருபத்தி எட்டு வயசு ஆயிடுச்சு.
சென்னை பெரம்பூர் அருகிலிருக்கும் சேமாத்தம்மன் என்கிற அம்மன் ஆலயம் உருவானதன் பின்னணியில் ஆச்சரியமான நிகழ்வு பேசப்படுகிறது. சேற்றிலிருந்து கிடைத்த அம்மன் என்பதால் சேத்தம்மன் என்கிற பெயர் சேமாத்தம்மன் என்று மாறியதாக சொல்லப்படுகிறது. இந்த அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று சொல்லப்படும் நிலையில் இங்கிருக்கும் அரச மரத்தை சுற்றினால் குழந்தை பேறு உள்ளிட்ட நன்மைகள் கிடைக்கும் என்பதாக நம்புகிறார்கள். இதேபோல இரண்டு நாக சிலைகள் இங்கு காண கிடைக்கின்றன. அவற்றில் ஒரு சிலையில் நாகங்கள் பிணைந்திருக்க உள்ளே கிருஷ்ணர் உருவம் காண கிடைக்கிறது. இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பதாக சொல்கிறார்கள். இதேபோல மற்றொரு நாக சிலைக்குள் லிங்க வடிவம் காண கிடைக்கிறது. இந்த சிலையை வழிபட்டால் திருமண தடை நீங்கும் என்று கூறுகிறார்கள்.
பிள்ளை வர வேண்டி வரவங்க இந்த சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணி இதுக்கு ஒரு துணி கட்டுவாங்க. துணி கட்டி அபிஷேகம் பண்ணி வேண்டிட்டு போனாங்கன்னா அந்த முதல்ல இருக்க நா நாக இதில் அவங்க குழந்தை வர வேண்டி பூஜை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மூணு மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அந்த சிலையானது ரெண்டு நாகம் இணைஞ்சி இருக்கிற மாதிரி, ஆண் நாகம் பெண் நாகம் ரெண்டு இணைஞ்சிருக்கிற மாதிரி அந்த குழந்தையானது கிருஷ்ண பகவான். அந்த கிருஷ்ண பகவான் நடுமத்தியில் இருக்கிறது கிருஷ்ண பகவான். இந்த ரெண்டு அந்த ரெண்டு பாம்பை இணையிறதுனால அது கரு உண்டாகுதும் உண்டாகுன்ற ஒரு ஐதீகம் இருக்கிறதுனால அதை இப்போ குழந்தை வர வேண்டவங்க வந்து இங்கே பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணுவாங்க. ரெண்டாவது சின்ன நாகம் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு லிங்கம் இருக்குது. அந்த லிங்க வடிவானவர் சிவ சிவபெருமான். சிவபெருமான் லிங்க வடிவத்தில் இருக்குது. கல்யாண வரம் வேண்டி வரவங்க அதுக்கு அபிஷேகம் பண்ணி மஞ்சள் கயிறால் மஞ்சள் கட்டி கயிறால் அவங்க மஞ்சள் க கட்டி அதுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கு பூஜை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு உடனே அந்த கல்யாணம் அவங்களுக்கு கைகூடும். அந்த நம்பிக்கையில் இன்றைக்கும் அது காலாகாலமாக நடந்துட்டு வருது.
குழந்தை பேறு கிடைக்க இந்த ஆலயத்தில் ஒரு வித்தியாசமான வழிபாடு நடக்கிறது. பச்சை பயிரை ஈரத்துடன் துணியில் வைத்து இந்த அம்மனின் வயிற்றில் கட்டுகிறார்கள் என்றும், அந்த பயறு மறுநாள் முளைவிட்டதும் அது பிரசாதமாக குழந்தை பேறு வேண்டுபவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்றும் சொல்கிறார்கள். பயறு முளை விடுவது போல குழந்தை பேறு வேண்டும் பெண்ணின் வயிற்றில் கரு உண்டாகும் என்ற நம்பிக்கை இங்கே நிலவுகிறது. இதே போல செவ்வாய் தோஷம் நீங்க இங்கே நாக சிலைகளை வைத்து வழிபடுவதும் நல்ல பலன்களை கொடுக்கும் என்கிற நம்பிக்கையும் நிலவுகிறது.
இந்த சேமத்தம்மன் கோயிலினுடைய தலவிருட்சம் வந்து அரச மரம். இந்த அரச மரத்து இருக்கிறதுனால இங்கே வந்து அரச மரமும் வேம்பும், அதாவது இந்த மரம் வேம்பு மரம், இது ரெண்டுத்தையும் ஒன்றா இணைச்சி இங்கே வச்சுருக்காங்க. இது எதுக்குடான்னா கல்யாணம் ஆகாதவங்க, ரெண்டாவது க த நாகதோஷம் உள்ளவங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க வந்து இந்த மரத்தை சுற்றி வந்து வேண்டிக்கிட்டு இங்கே சிலையை வச்சு இந்த சிலைக்கு அபிஷேகம் பண்ணாங்கன்னா அவங்களுடைய நினைத்தது கல் கல்யாணம் வந்து கைகூடும். செவ்வாய் தோஷம் வந்து செவ்வாய் செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இந்த நாகத்தை வந்து கும்பிடுவாங்க, வச்சு கும் நாகத்தை வச்சு கும்பிடுவாங்க. ஏன்னா இந்த நாகத்தை வச்சு அவங்க கும்பிட அபிஷேகம் பண்ண பண்ண அவங்களுடைய தோஷங்கள் நீங்கி அவங்களுக்கு திருமணம் நிச்சயமாகுன்ற ஒரு நம்பிக்கையில் இங்கே சுற்றி இந்த மரத்தை தலை விருட்சத்தை சுற்றி எல்லா சிலைகளும் இருக்கிறதுக்கு அந்த அதுதான் காரணம்.
இங்கே நாக வடிவில் அம்மன் காட்சி கொடுப்பதாகவும் சொல்கிறார்கள். இதோ இந்த பெண்மணி அறுவை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது கூட நாக வடிவில் அம்மன் தனக்கு காட்சி கொடுத்தார் என்று சொல்கிறார்.
எட்டு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. இது குடல் வளர்ந்தது எல்லாம் ஒன்று ஒன்றும் அப்பண்டிஸ் ஆப்ரேஷனு, இது கர்ப்பப்பை ஆப்ரேஷனு, இதெல்லாம் நிறைய நடந்தது. அப்போது எனக்கு வந்து அம்மா வந்து ரெண்டு பேர் விளையாடி எனக்கு அந்த இடத்துல ஜன்னல் பின்னாடி காந்தி நகர் ஹாஸ்பிட்டலில் தான் நான் இருந்தேன். அது பின்னாடி ரொம்ப ரெண்டு பேரும் விளையாடின்னு இருந்து பண்ணாங்க. என்னை வந்து டாக்டர் அடித்தாங்க, கூப்பிட்டு மடியில் வச்சுக்குவாங்க. ஐயோ எங்கள் அம்மா நான் வச்சுக்குவேன், எனக்கு நீங்கள் சான்ஸ் கொடுத்துன்னு எங்கள் அம்மா என்ன என்ன ஒன்றையும் பண்ண மாட்டாங்க, எங்கள் அம்மா தான் எனக்கு காப்பாற்ற வந்திருக்காங்க அப்படின்னு. கொஞ்ச நேரம் பொறுத்து ஆப்ரேஷன் நடக்க போகுது. அந்த ஆப்ரேஷனில் அம்மா சக்ஸஸாக வந்து காப்பாற்றி என்ன உயிர் பிழைக்க வச்சுருக்காங்க.
சென்னை அயனாவரத்தில் உள்ள ரயில்வே குடியிருப்புக்குள் சுயம்புவாக உருவான நாகாத்தம்மன் கோவில் அமைந்திருக்கிறது. பனந்தோப்பு நாகாத்தம்மன் என்றும் சுயம்பு புற்றுக்கோவில் என்றும் இந்த ஆலயம் அழைக்கப்படுகிறது. சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ரயில்வே குடியிருப்பில் வசித்து வந்த ஊழியர் ஒருவரின் கனவில் வந்த நாகாத்தம்மன் தான் ஒரு வேப்ப மரத்தின் அடியில் புதைந்திருப்பதாகவும் தன்னை எடுத்து வழிபடும்படியும் கூறியதாகச் சொல்கிறார்கள். அதன்படி அந்த ஊழியர் வந்து தோண்டி பார்த்தபோது அந்த இடத்தில் கரிய நிறத்தில் சிறிய நாகாத்தம்மன் சிலை இருந்தது என்றும் அதன் பிறகுதான் இங்கே கோவில் உருவாக்கப்பட்டது என்றும் சொல்கிறார்கள்.
எங்களது வந்து நாகத்தம்மன் கோவில். இது இது வந்து சுயம்பாக தான் வந்தது. இது வந்து ஒரு புத்துக்குள்ளேருந்து அம்மா வந்து கண்டெடுத்து இதை வச்சவங்க. இந்த குவார்ட்டர்ஸில் ரயில்வேல ஒர்க் பண்ணியிருந்தவர் அவர். அவர் வந்து கண்டு பார்த்து எடுத்து வச்சதில் அம்மாவும் நாக உருவமாக நிஜமாகவே வந்து இந்த கோவிலில் வந்து கண்டெடுத்ததுனால வந்து இப்போவும் இன்றைக்கி நாளைக்கு கூட எங்கள் கண்ணால் படுது. அம்மா நாங்கள் உங்களை பார்க்கணுன்ட்டு சொன்னாவே அவங்க எங்கள் கண்ணெதிரில் தோன்றுவாங்க. அந்த அளவுக்கு எங்கள் சக்தி. அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து ஒரு குளம் போல் இருந்திருக்கு. ஆமாம், பின்பக்கம் மரம் இருக்குது. இன்னமும் அந்த இது சுயம்பு அது வந்து புத்தாக தோன்றி இருக்கிற இல்லைங்களா, அந்த அதுக்கு அடியில் வந்து அம்மா வந்து அப்படியே சிலையாக வந்து உருவெடுத்து அது அவருக்கு காட்சி கனவுல வந்து கொடுத்து அவர் அதை எடுத்து இந்த அம்மாவை வந்து அங்கே நிறுவி எல்லாம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம்லாம் பண்ணி கோட்டுற அளவுக்கு தான் சின்னதாக தான் இருந்தது கோவில். அது படிப்படியாக நாளால ஆக ஆக வந்து அந்த அம்மா உட்காந்ததுமே வந்து ரொம்ப சக்தி அதிகமாயிட்டு எல்லாருக்கும் நல்லதே நடக்குது.
இன்றைக்கும் இங்கே நாக வடிவில் அம்மன் வாழ்ந்து வருவதாகச் சொன்னார்கள்.
இந்த கோவிலுக்கு பூஜை செய்யும் இவர் கூறிய தகவல் ஆச்சரியப்படுத்தியது. பூஜை செய்ய கருவறைக்குள் நுழைந்தபோது அங்கே நாகம் இருந்தது என்றும், பதறியபடி வெளியே வந்து அரை மணி நேரம் பார்த்திருந்த போதும் அந்த நாகம் வெளியே வரவில்லை என்றும் கூறியவர், தான் பூஜை செய்ய வேண்டும் என்று சொன்ன பிறகு அந்த நாகம் அங்கிருந்து சென்றதாகச் சொல்கிறார்.
அம்பாள் அபிஷேகம் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஒரு தினம் வந்து நான் வந்தேன். சரி இன்றைக்கி வானா, அவர் அபிஷேகம் பண்ணுற இவர் வந்து பூசாரி வந்து வர சொல்லு, அவர் பண்ணட்டும் அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு போகல. அதுக்கப்புறம் நான் டோரு கருவறையை வந்து ஓப்பன் பண்ணும்போதும் அம் அம்பாள் வந்து சர்ப்ப வடிவத்தில் வந்து உள்ளே இருந்தாங்க. நான் அதை பார்த்து கொஞ்சம் விரக்தி அடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நான் வந்து உள்ளவே போகல. ரொம்ப நேரமாக வந்து அவங்க அது உள்ளேருந்து வெளியே வெளியேறல. அப்புறமா நான் அபிஷேகம் பண்ணுறேன்னு சொன்னோடனே தான் கர்ப்ப கிரகத்தை விட்டு வெளியே சென்றாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அபிஷேகம் செய்தேன்.
இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அம்மனை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலே நாக வடிவில் அவர்கள் முன் வந்து காட்சி கொடுக்கும் என்று சொல்கிறார்கள்.
நான் வந்து இந்த கோயிலுக்கு இருபது வருஷமாக அப்பா இருந்தாங்க, அப்போலேருந்து வந்துட்டுருக்கோம். நாங்கள் நவராத்திரி வைக்கிறோம். அந்த நவராத்திரி பூஜையில் போன வருஷம் எனக்கு வந்து நான் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு அம்மா காட்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் புத்துக்கிட்ட போனோம். போயிட்டு நாங்கள் இது பண்ண எனக்கு காட்சி காட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கற்றுனோம். எவ்வளோ இது பண்ணோம். அதுக்கு அம்மா அந்த தத்ரூபமாக வந்து எனக்கு காட்சி கொடுத்து அவ்வளோ ஒரு அற்புத காட்சி கொடுத்து எல்லாரும் ஓடி வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவ்வளோ ஒரு ரூபத்தில் வந்து அந்த காட்சி கொடுத்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. அது எனக்கு அற்புதமாக இருந்தது அந்த காட்சி.
இங்கிருக்கும் நாகம் திடீரென்று ஒரு சமயம் சிலரது புகாரின் பேரில் பிடித்துச் செல்லப்பட்டதாகவும், பிறகு அந்த நாகம் இந்த கோவிலுக்கு சொந்தமானது என்று கோரிக்கை வைத்து மீட்டுவிடப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். ஒரு பெரிய தண்ணீர் கேனில் அடங்கும் அளவுக்கு நாகம் மிகப்பெரியதாக இருந்தது என்றும் சொல்கிறார்கள்.
வாட்டர் can இருக்குது இல்லைங்களா, தண்ணி கேனு, இப்போ வந்து இந்த பெரிய மூடி போட்டு மூடுறோமே அந்த மாதிரி ஒரு கேன் அளவுக்கு அந்த அம்மா அது உள்ளே அடையிற அளவுக்கு பெரியவங்க. நிஜமாக ஊர்வனை வந்து இந்த நாகமாக வடிவெடுத்தவங்க வந்து அப்படியே நடந்து போகிறப்போ வந்து மக்கள் பார்த்துட்டு பயம் பயந்துட்டு பிடிச்சி கொடுத்துட்டாங்க அம்மாவை. அப்புறம் இவங்க போய் இது எங்களுது கோவில்து, இது ஏதோ பண்ணாது கொடுங்கன்ட்டு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அதை பிடிச்சின்னு போனவங்கக்கிட்ட அந்த ப்ளூ கிராஸ் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பிடிச்சவங்க. அது அந்த உசேன் பிடிப்பார் பார்த்தீங்களா, அவர் வந்து பிடிச்சார். அவர்கிட்டேருந்து சண்டை போட்டு வாங்கிட்டு வந்து அதை வந்து அந்த த வாட்டர் கேன்லேருந்து அதை எடுத்து போட்டுட்டு அந்த அம்மா வந்து நல்லா இப்போ இப்போவும் இருக்காங்க, இப்போவும் நடமாடுறாங்க, இப்போவும் நாங்கள் பார்க்குறோம்.
இதோ இந்த பெண்மணி தனது கனவில் இந்த நாகாத்தம்மன் வந்து தனக்கு அருகே படுத்திருந்தது பற்றிய சம்பவத்தை கூறியபோது சிலிர்க்க வைத்தது.
எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் எனக்கு பிரச்சனை ஆகிட்டு என்ன பண்ணிட்டேன், நான் வந்து எங்கள் மாமா வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு மூணு நாள் இருந்துட்டு அப்புறமா எனக்கு ஒரு பிளட் டெஸ்ட் இருக்குன்ட்டு நான் அதை வந்து பார்த்துட்டு குவார்ட்டர்ஸில் வந்து எங்கள் ஃப்ரெண்டுங்கிட்டே எல்லாருக்கிட்டையும் பார்த்துட்டு நான் போனேங்க. போனதும் இவங்க வீட்டுக்கு போனேன், இன்னொரு வீட்டுக்கு போனேன், இன்னொரு வீட்டுக்கு போனேன், அடுத்தடுத்து தெருவுக்கெல்லாம் போய் வந்துட்டேங்க. ஆனால் இந்த தெருவில் அம்மா இருக்கிறாங்க. நான் இந்த அந்த க டைம் வந்து ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும். அப்போ வந்து கோவில் திறக்க மாட்டாங்க, அதனால் திறக்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணேன், போயிட்டேங்க. நான் பார்த்துட்டு போயிட்டாக்கா எனக்கு அன்னைக்கு நைட்டு கனவுல என்ன பண்ணுறாங்க, என் கூட வந்து எனக்கு ஆதரவாக படுத்துனுக்குறாங்க. எப்படின்ட்டு சொன்னால், இப்போ வந்து நம்ம வந்து கோச்சுன்னு ஒரு அம்மா எப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஏம்மா இப்படி படுத்துன்னு இருக்கேன்ட்டுன்னு ஒரு ஆதரவாக அணைப்பாங்க பற்றியா, அமைதியாக பேசாமல். அந்தனுடைய பாச பிணைப்பு வந்து எனக்கு நிஜமாகவே நடக்குது பின்னாடி கனவுல. அன்னைக்கு நைட்டே வந்துட்டு என் கூட படுத்துன்னு இருக்காங்க. நான் வந்து இவங்க படுத்துனுங்கிறது எனக்கு தெரியுது. என்னம்மா வந்துட்டியா, நேற்று நான் கோவிலுக்கு வரலன்ட்டுன்னு அந்த கனவுலேயே நான் சொல்கிறேன். நிஜத்தை வந்து கனவுலேயே சொல்கிறேன் நான்.
குழந்தை பேறு போன்ற பல்வேறு கோரிக்கைகளை இந்த நாகாத்தம்மன் தீர்த்து வைப்பதாக சொல்கிறார்கள்.
மருமகளுக்கு குழந்த இல்லை. வந்து அம்மா கிட்ட நான் முறையிட்டேன். முறையிடும் போது அம்மா சொன்னாங்க, ஒருத்தர் மேலே சாமி வந்து நீ என்னுடைய நாளுக்கெல்லாம் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி கொடுக்கு கொடுத்துருவாங்கன்னு நானும் நம்பிக்கை கோயிலை ரெண்டு மூணு வாரம் சுற்றி வந்துக்கிட்டு இருந்தேன். அம்மா ஒரு நாள் வந்து கனவுல வந்து உன் வீட்டுக்கு நான் வந்தேன், உன் மருமக கனவுக்கு வந்தேன்னு சொல்லி ரெண்டு நாள் வந்து வந்து வீட்டில் மருமக அலண்டு அலண்டு அழுதாப்புல. அம்மா எனக்கு வாக்கு கொடுத்தது என்னுடைய நாளில் வந்து நான் கட்டாயம் உனக்கு நான் வந்துடுவேன் உன் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த நாள் அம்மா என் மருமக சொன்னா, இல்லை நான் அந்த நாள் வரலன்னா நான் நிற்க வச்சு எல்லாரையும் கேட்பேன் அப்படின்னு சொன்னா அந்த அம்மா. ஆனால் அந்த நாள் வந்து வர வர்றது எங்களை கேட்க வைக்காமல் கரெக்டாக அம்மா நாள் வரும்போது கரெக்டாக எங்களுக்கு டாக்டர் வந்து சொல்கிறாரு, டாக்டர் சொல்கிறாரு, உங்கள் மருமக உண்டாயிருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொன்னாங்க. திருவிழா நடக்குது, என் மருமக வந்து என்கிட்ட கூப்பிட்டு, அம்மா அத்தை எங்க நான் உண்டாயிருக்கேன். ஆனால் எங்களுக்கு எந்த ரீசனுமே தெரியல. இந்த அம்மா அப்படியே வந்து டாக்டர்கிட்டேருந்து வந்து நேராக எங்களுக்கு சொல்கிறாங்க, இல்லைன்னு இருந்தோம் அவங்க நாளில் நாங்கள் கேட்கறதுக்குள்ளே எனக்கு அம்மா கொடுத்துட்டா.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.